வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. M S Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த நம்முடைய வாட்ஸ்அப்பு, Facebook, Twitter உடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம கூட இணைந்திருக்கலாம். இன்றைய வானிலை பொறுத்தவரையிலும் மத்திய இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய உயரழுத்தம் காரணமாக வறண்ட காற்றானது தமிழகத்தின் ஊடாக பயணிக்கிறது. அதில் தமிழகத்தில் க்ளோஸ் டு கோஸ்ட், அதாவது கடற்கரைக்கு ஒட்டிய பகுதிகளில் லேசான கன்வர்ஜென்ஸ் காணப்படுவதனால வடகடலோர பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சில பகுதிகளில் லேசான மழை நேற்று மாதிரி பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். மற்றபடி கிழக்கு திசை காற்று காரணமாக இலங்கை மற்றும் அந்தமான் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பார்க்கலாம். இலங்கையில் குறிப்பாக தெற்கு தென்கிழக்கு க கடலோர பகுதிகள், குறிப்பாக பாட்டில் கோலா, அம்பாரா இந்த பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் இன்று உட்புற தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட ஒன்று அல்லது இரண்டு டிகிரி கூடுதலாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கடலோர மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்றின் வருகை இருப்பதனால ஓரளவுக்கு முப்பது முதல் முப்பத்தி ஓரு டிகிரி வரையிலுமான வெப்பநிலை இருக்கக்கூடும். ஈரோடு மாவட்டம் இன்று அதிகமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதாவது முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி வரையிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். திருச்சி மற்றும் தென் தமிழகத்தில் பெரும்பாலான உட்புற பகுதிகளில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி மூன்று டிகிரி வரையிலும் வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை, மாஞ்சோலை இந்த பகுதிகள், இடுக்கி, பத்தனம்திட்டா இந்த பகுதிகள், மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இயல்பை விட ஒன்று அல்லது இரண்டு டிகிரி குறைந்து வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை, அதாவது பதினெட்டு முதல் பத்தொன்பது டிகிரி வரையிலுமான வெப்பநிலை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். மற்றபடி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தில் இயல்பை விட ஒன்று அல்லது இரண்டு டிகிரி கூடுதலாகவே பதிவாகும். இந்த முறை பனிக்காலம் சீக்கிரமாக முடிவடைய இருக்கிறது. வெப்பநிலை இனி உயர்ந்தே காணப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு. மழை பொறுத்தவரையிலும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நெல்லூர், பிரகாசம், குண்டூர் பகுதிகளில் ஓரிரு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வு பற்றின அப்டேட். இது உங்களுக்கு ப பெரிய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் இந்த நிகழ் அலைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய M J O, equatorial Rossby wave, இது மாதிரியான எல்லா தாக்கமுமே நம்ம பகுதிகளில் இப்போ கிடையாது. அதனால் இந்த வறண்ட வானிலை தொடர்ந்து நிலவுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இது மாதிரியான பல உன் தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.